வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பரவலாக நாடாளுமன்றத்தில் vaithiyar arjuna அவர்கள் ஏதாவது கருத்துக்களை எடுத்து வைக்கிறார் என்கின்ற பொழுது அதற்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இன்றும் வைத்தியருக்கு 8 நிமிடம் பேசுவதற்கான ஒரு களம் அமையும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது முல்லைத்தீவில் நடைபெற்ற அந்த மரணத்தை மையப்படுத்திய கருத்துக்களை vaithiyar arjuna அவர்கள் எடுத்து வைப்பார் என்கின்ற செய்தி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியென்றால் இன்று நாடாளுமன்றத்தில் அரசின் இயலாமை சார்ந்த பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை vaithiyar arjuna எடுத்து வைப்பதற்கான ஒரு களம் அமையலாம் என்கின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. எனவே இந்த நாடாளுமன்றத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த விவாதங்களை மையப்படுத்திய செய்திகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கின்றன. இந்த சூழலில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய anuraa அவர்களுடைய ஆட்சி பீடத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்களும் அது சார்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும், குறிப்பாக தமிழர் தாயகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சரும் மக்களிடம் பணங்களை பெற்றுவிட்டு இடமாற்றம் செய்யக்கூடிய விடயங்களில் பல மோசடிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு எழும்பியிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்கின்ற விடயத்தை விளக்க வேண்டிய ஒரு களம் அந்த குறிப்பிட்ட அமைச்சரையும் குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினரையும் மையப்படுத்திய செய்தியாக இருக்கின்றது. குறிப்பாக சுகாதாரத்துறையை பொறுத்தமட்டில் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதவியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் வேறொரு இடத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பது சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விடயம் அல்லது எடுத்து வைக்கக்கூடிய ஒரு களமாக இருக்கின்றது. இதை நாம் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்ற பல காலகட்டங்களில் இவைகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. ஆனால் மற்ற துறைகளை சார்ந்தவர்களை ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அவர்களை அமர்த்தி கொள்வதற்கான ஒரு களம் இருக்கிறது. எனவே தங்களுக்கு சாதகமான இடத்தில் தங்களுடைய வேலை தொடர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஒரு சிலர் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அல்லது ஒரு சிலர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் அரசு சார்ந்தவர்களை தங்கள் கைவசம் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணங்களை கொடுத்துவிட்டு தங்களுக்கு இந்த இடம் தேவை என்கின்ற விடயத்தில் அதை பெற்றுக்கொள்வதற்கான நகர்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பது பரவலாக பேசப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றன. இதை நாம் தற்பொழுதும் அது நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்கின்ற கருத்து வலுவடைய தொடங்கி இருக்கின்றன. vaithiyar arjuna இதனை மையப்படுத்தி மிக அழுத்தமான சில பதிவுகளையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவுகளில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், பெரும் பணம் கைமாற்றம் செய்யப்படுகிறது. அந்த பணம் கைமாற்றம் செய்யப்படுகின்ற அந்த பணத்தின் அடிப்படையில் இந்த பணி இடமாற்றம் செய்வதற்கான ஒரு களங்கள் எடுக்கப்படுகிறது. இதற்காக ஆட்சியில் மந்திரியாக இருக்கக்கூடியவர் ஒரு பெரும் தொகையை பெற்றுக்கொண்டு இருக்கிறார் என்கின்ற செய்திகள் நம்பகமான செய்திகளாகவே வந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளும் கட்சியை சேர்ந்தவரும் உடந்தையாக இருக்கிறார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி vaithiyar arjuna குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அமைச்சர் என்னுடைய இடுப்பை கிள்ளியவுடன் அந்த அமைச்சருக்கும் எனக்கும் உறவு இருப்பது போன்ற ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டது. நாங்கள் இருவரும் பேசிக்கொண்டு நடித்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற செய்திகள் எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் என்னை பொறுத்தமட்டில் தவறு எங்கு நடக்கிறதோ அந்த தவறை தட்டி கேட்கக்கூடிய களத்தை நான் கண்டிப்பாக எடுப்பேன். அவர் இடுப்பில் கிள்ளினாலும் சரி, தலையில் கொட்டினாலும் சரி, தவறு என்று ஏதாவது மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகள் நடைபெறுகிறது என்றால் அதனை தட்டி கேட்கக்கூடிய நபராக நான் இருப்பேன் என்று vaithiyar arjuna இதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் vaithiyar arjuna அவர்களுடைய கூற்றின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது இங்கு பணி இடமாற்றத்திற்கு பண பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாம் ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்னொரு விடயமும் மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன விடயம் என்றால், பொங்கல் விழாவிற்கு தமிழர் பகுதிக்கு ஜனாதிபதி அவர்கள் வருகை தர இருக்கிறார் என்கின்ற செய்தி. இந்த பொங்கல் விழா என்பது தமிழர்களுடைய உணர்வோடு கலந்த ஒரு விழா. குறிப்பாக தமிழர்கள் இந்த விழாவை தங்களுடைய உணர்ச்சி பெருமிக்க விழாவாக கொண்டாடி இருக்கிறார்கள் என்பதுதான் வரலாற்று பதிவு. ஒவ்வொரு ஆண்டும் அந்த பொங்கல் விழாவென்று அவர்கள் விருப்பப்பட்ட ஆலயங்களில் பொங்கல் படைப்பதும், தங்களுடைய உறவுகளை தங்களுடைய வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்தும் விருந்தோம்பல் செய்தும் மனமகிழ்ந்தும் ஒருவருக்கு ஒருவர் இணைந்து இசைவு பாடி பயணிக்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. இவைகளை தொடர்ச்சியாக நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த வருடமும் தமிழர்கள் தங்கள் உணர்வோடு கலந்த அந்த விழாவை அவர்கள் மையப்படுத்திய நிகழ்வுகள் எடுப்பதற்கான ஒரு களம் எடுத்திருக்கிறார்கள் என்றும், அந்த நிகழ்வில், அந்த பொங்கல் விழா நிகழ்வில் ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொள்வதற்கான ஒரு சூழல் அமைந்திருக்கிறது என்கின்ற செய்தி இருக்கின்றன. ஜனாதிபதி கலந்து கொள்கிறார் என்பது ஒரு, அதாவது தன் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவில் ஒரு ஜனாதிபதி கலந்து கொள்கிறார் என்கின்ற கணக்கீட்டில் அதை பார்த்து கொள்ள முடியவில்லை. காரணம், தற்பொழுது ஜனாதிபதியுடைய வருகையை மையப்படுத்தி பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது மக்கள் மத்தியில். காரணம், மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், காணிகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக தமிழர்களுடைய காணிகள் பல பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
இந்த காணிகள் மீட்கப்பட வேண்டும் என்கின்ற போராட்டம் நீண்டு கொண்டே இருக்கிறது. சில இடங்களில் இராணுவம் பிடித்து வைத்திருந்த காணிகள் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. பல இடங்களில் இன்னும் கேள்விக்குறிகளாக இருக்கிறது. எனவே ஜனாதிபதி அவர்கள் இதை குறித்த ஒரு நல்ல செய்தியை சொல்லுவார் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த பொங்கல் விழாவில் அது சார்ந்த கருத்துகள் எடுத்து வைக்கப்படும் என்கின்ற ஒரு தேடல் ஒரு மக்கள் மத்தியில் இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னொரு விடயத்தையும் மக்கள் பெரிதும் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். அது தையிட்டி விகாரை மையப்படுத்திய செய்தி. தையிட்டி விகாரை மையப்படுத்திய செய்தி, அங்கு தமிழர்களுடைய காணிகள் பறிக்கப்பட்ட விடயம், தமிழர்கள் அதற்காக எடுத்துக்கொண்ட போராட்டம், அதனை மையப்படுத்தி அவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய இக்கட்டுகள், இந்த சூழலில் தமிழர்களுக்கு ஆதரவாக திரண்ட நைனாத்தீவு விகராதிபதி போன்ற பலர் இதற்கான களங்களை அமைத்து இந்த போராட்ட களங்கள் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல், ஆதரவு களங்கள் என பல விடயங்கள் நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றன. அரசியல் கட்சி தலைமைகள் கூட பகைமைகளை மறந்து இந்த தையிட்டி விகாரை மீட்டெடுப்பதற்கான ஒரு களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே இந்த தையிட்டி விகார் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக வலுவடைந்து விட்டது. தமிழர்களுடைய காணிகள் திருப்பி கொடுக்கப்படவில்லை என்றால் அது பெரும் சிக்கலை உருவாக்கும் என்கின்ற நிலைமை நோக்கி அது நகர்ந்திருக்கிறது. எனவே ஜனாதிபதி அவர்கள் இந்த சமயம் அதற்கான ஒரு தீர்வையும் சொல்வார் என்கின்ற எதிர்பார்ப்பு பரவி இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமான ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலே ஜனாதிபதியை நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய வேளையில் அந்த ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் மக்களிடம் பணங்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கான சேவைகளை செய்வதற்கு பெரும் நிதிகளை லஞ்சமாக பெறுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டும் எழும்பியிருக்கிறது. ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கான தீர்வை நோக்கி நகர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற களத்தில் இவைகளும் சேர்க்கப்படும் என்றால் அது சிறப்பானதாக இருக்கும் என்ற செய்திகள் தான் வருகின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.